ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு அஷ்டசித்தி விநாயகர் திருக்கோவில், ராஜேஸ்வரி நகர், வரலட்சுமி தெரு, சேலையூர், சென்னை 600073 இந்த முகவரியில் இன்றைக்கு கும்பாபிஷேகம் முடிந்து எல்லாரும் பக்தர்கள் எல்லாருமே பயங்கர ஒரு ஹாப்பினஸோடு இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே கோயில் பற்றி பேசினாங்க. கோயிலில் இங்கே வந்தது எங்களுக்கு அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷம். கும்பாபிஷேகம் பார்த்ததுக்கு வார்த்தைகளே இல்லை அப்படின்னு எல்லாமே இங்கே வந்தால் சக்ஸஸ் ஆகிடும்னு சொன்னாங்க. அடுத்து நம்ம இவங்களை பார்த்தோம். கும்பாபிஷேகம் சிறப்பாக இருந்தது. எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். நீங்களும் எல்லாருமே வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக இந்த அம்மா கிட்ட நம்ம கேட்டோம். அந்த அம்மா சொன்னாங்க, நாங்கள் வந்து திருச்சியிலேருந்து வரேம்மா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உண்மையிலேயே அப்படின்னு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு என்கரேஜிங்காக இருந்துச்சு அவங்க பேசும்போது. கோயிலை பற்றி நிறைய சொல்லியிருந்தாங்க. கோயிலுக்கு எல்லாருமே வாங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும், சந்தோஷம் நடக்கும், நிம்மதியாக இருப்பீங்க, அப்புறம் உங்கள் வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். இந்த சந்தோஷத்தில் அடுத்து நடக்க போகிற 48 நாள் மண்டல பூஜை பூர்த்தியிலும் நீங்கள் எல்லாருமே கலந்துக்கோங்கன்னு அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம் கோயில் சார்பாக. ஓம் சக்தி.
அவர்கள் பல உபன்யாசங்களை இந்த.